சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு நான் ஒரு அமேசானில் ஆசூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில் வந்து நான் ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தேன், லேப்டாப் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஆக்சுவலி டெலிவரி டேட் வந்து எயிட்டீன்த்து, அதாவது நவம்பர் எயிட்டீன்த்து. ஸோ அதுக்கப்புறம் கரெக்டான எயிட்டீன்த் அன்றைக்கி ரிசீவ் ஆயிடுச்சு. பார்சல் வந்து என்கிட்ட கை கிடச்சிருச்சு. பட் ஆனால் அதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஆஃபீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஆஃபீஸ் எடுத்துகிட்டு வந்து என்னோடய சேஃப்டி பர்பஸ்க்காக நான் வந்து ஒரு வீடியோ வந்து ரெஃபரன்ஸ்க்காக அன்பாக்சிங் பண்ணும்போது எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதில் என்ன அப்படின்னா, உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, ஐ மீன் ரெண்டு பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து எல்லாமே அமேசான் சீலோட போட்டு இருந்துச்சு. மே அது எல்லாமே பக்காவாக பா க்ளோஸ்டாக இருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது எங்களுக்கு வந்து எதுவும் தெரியல. ஸோ இதுக்கு அடுத்து மேலே இருக்க பாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஓப்பன்லேயே இருந்துச்சு. அது ஜஸ்ட் நாங்கள் அதை கவனிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ ஸோ ஜஸ்ட் நான் அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அதில் கரெக்டான ப்ராடக்ட் எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கல் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த கல்லுமே வந்து எப்படி இருக்குன்னா, அந்த லேப்டாப்போட வெயிட்டுக்கு ஈக்குவலாக, ஸோ வந்து அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, அதே மாதிரி ரிசீவ் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட் வந்து உள்ளே இல்லைன்னு சொல்லி தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த கல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கல்லும் அந்த லேப்டாப்போட சார்ஜரும் இருந்துச்சு. ஸோ இது ரெண்டும் அந்த ஜஸ்ட் பேப்பர்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை பற்றி நாங்கள் வந்து அமேசானில் வந்து அப்போ உடனே பேசினோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, twenty four hours within twenty four ஹவர்ஸில் வந்து <clears throat> உங்களுக்கு வந்து சொல் சொல்யூஷன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் எங்கள் சேஃப்டிக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நியர்பையில் இருக்க வடபழனி ஸ்டேஷனில் போயிட்டு ஒன் இது மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அவங்க என்ன ஸ்டேஷனில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்து அமேசான் பிளாட்ஃபார்ம்லேயே நீங்கள் போய் பாருங்கள், ஐ மீன் அவங்களே வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லாட்டி அதுக்கப்புறம் வேணால் அதுக்கப்புறம் அங்கே முடியலாட்டி வேணால் அது நெக்ஸ்ட்டாக ஃபர்தராக ஏதாவது ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டே அதாச்சும் நவம்பர் செவன்டீன்த் அன்னைக்கு மறுபடியும் கஸ்டமர் கேரை சப்போர்ட் கால் பண்ணியிருந்தோம். கால் பண்ணதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸோ எங்களுக்கு ஒரு டைம் தேவைப்படுது, ஸோ ஃபோர் டேஸ் கொடுங்க, உங்களுக்கு வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இதே இது பக்கத்தில் இருக்க வேர் ஹவுஸ் வந்து பக்கத்தில் இருக்குது, கோடம்பாக்கத்தில் எங்கேயோ இருக்குது. ஸோ அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற கஸ்டமர் ஐ மீன் அங்கே அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸை நாங்கள் மீட் பண்ணியிருந்தோம். மீட் பண்ணப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி அவங்க க கஸ்டமர் சைடே புஷ் பண்ணுங்கள், நாங்கள் எங்கள் சைட்லேருந்து இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நாங்கள் வெரிஃபிகேஷனுக்கு நாங்கள் என்ன கொடுக்க முடியுமோ அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி மறுபடியும் கால் பண்ணோம். மறுபடியும் கால் பண்ணால் எனக்கு மறுபடியும் இன்னும் ஒரு ஃபோர் டேஸ்க்கு டைம் தேவைப்படுது. ஸோ வந்து டுவெண்ட்டி நைன்த் அன்றைக்கி உங்களுக்கு ஃபேவராகவே நாங்கள் இப்போதைக்கு வெரிஃபை எங்கள் எண்டில் பேக் எண்டில் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பேக் எண்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ டுவெண்ட்டி நைன்த் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு ஃபேவரான இதுதான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அதை நம்பி இருந்தோம். ஸோ இப்போ வந்து எயிட்டீன் சிக்ஸ்டீன்த் அன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எயிட்டீன்த் அன்றைக்கி பார்சல் ரிசீவ் ரிசீவ் ஆயிடுச்சு. இன்றைக்கி டுவெண்ட்டி ஸோ நியர்பை ஒரு லெவன் டேஸ் ஆயிடுச்சு. லெவன் டேஸாக நான் லேப்டாப் இல்லாமல் என்ன ஒர்க்கு போஸ்ட்பான் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் வந்து அவங்களோட கஸ்டமர் கேர்ட்ட சப்போர்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்கள் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ண ஐ மீன் ப்ரொசீட் முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து எங்கள் சைட்லேருந்து எங்கள் சைட்லேருந்து எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ உங்கள் சைடில் தான் ப்ராப்ளம். ஸோ வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஸோ இதுதான் என்னோடது அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எப்படி இதை எப்படி சொல்யூஷனாக இருக்க முடியும்? ஏன் அப்படின்னா நான் வந்து ஏன்னா நான் எடுத்து வச்சிருந்த அன்பாக்சிங் வீடியோ கூட அவங்கள வந்து ரெஃபரன்ஸ்க்காக எதுவுமே கேட்கல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் உங்கள்கிட்ட உங்கள் எண்டில் இருக்கிற என்ன என்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்க, என்ன மாதிரி இதெல்லாம் ப்ராசஸ் எல்லாம் போச்சு, அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க கரெக்டான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஈவன் நான் வச்சிருந்த வீடியோ ரெக்கார்டை கூட அவங்க அவங்க வந்து வாங்கி பார்க்குற ஒரு இதில் இல்லை, ஸ்டேட்டஸில் இல்லை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் நான் வந்து ஃபர்தராக இப்போது மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து லீகலாக என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை எடுக்கலான்னு பார்க்குறேன்.
ஓகே, என்ன அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலாக இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் தான். சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் நான் டெபிட் கார்டு இஎம்ஐயில் எடுத்திருந்தேன். ஸோ கம்மிங் அப்கமிங் டிசம்பர் ஃபிஃப்த்தில் வந்து இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.